Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். உங்க எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம பெருமாள் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இந்த பெருமாள் டெம்பிள் பேர் வந்து பார்த்திங்கன்னா அழகிய சிங்கப்பெருமாள் டெம்பிள் வந்து இன்றைக்கி ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்குது. இந்த டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது, சரிங்களா? இந்த டெம்பிள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் ஒருத்தர் கூட இங்கே இல்லை, ஒருத்தர் மட்டும் தான் இருக்காங்க. நிறைய பேர் வருவாங்க போல் இனிமேல் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சிங்கப்பெருமாள், அழகிய சிங்கப்பெருமாள் டெம்பிளை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.